அமித்ஷா வந்து இன்னமும் அதிமுக கூட்டணிக்கு கதவு திறந்து தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் போகலைன்னா ஒருவேளை கோவப்பட்டு திரும்பி முடக்கிடுவாரான்றதான் கேள்வி.
தெளிவாக சொல்கிறேன், எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அப்படின்றத வந்து தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்டார். பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கூட்டணி கிடையாது, வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிட்டார். தன்மானத்தை இழந்துட்டு யாரும் வந்து இந்த நாட்டில் அப்படி ஒன்றும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுல தெளிவாக நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது, வேறு ஒன்றும் இல்லை.
பிஜேபி கூட்டணியில வெளியே வந்ததுக்கு அண்ணா எதிராக பேசினது அந்த கருத்தினுடைய கேள்வி.
அம்மாவை பற்றி பேசுனது, அண்ணாவை பற்றி பேசுனது, இந்த இயக்கத்தை பற்றி மதிப்பீடு அவருக்கு தெரியல. அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்லை, தேர்தலில் நின்று வெற்றி பெற்றால் தானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லையா. என்னமோ இந்த லேகியம் விற்கிற மாதிரி, ஐயா நீங்கள் பாருங்க ஐயா, இதை செஞ்சுருக்கோம் ஐயா, இதை செய், என்ன ஐயா நீ என்னதான் ஐயா சொல்ல வர, என்ன சொல்ல வர, எதுவுமே புரியலை. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா? எதுவுமே புரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு அண்ணாமலை இல்லை, அவங்க அப்பனே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து வளர்க்கக்கூடியது இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட 2 கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையாக சொல்கிறேன். இந்த சாமானிய தொண்டன் புரட்சி தலைவி அம்மா மீது ஆணையாக, புரட்சி தலைவர் மீது ஆணையாக, எங்கள் புரட்சி தலைவர் எடப்பாடி ஆணையாக, எந்த விதமான எதிர்ப்புக்கும் தயாராக இருக்கோம். நாங்கள் எந்த விதமான தியாகத்துக்கும் தயாராக இருக்கோம். 2 கோடி தொண்டர்கள். சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுறது, இந்த ஐயாங்கிறது, இதெல்லாம் என்ன? நீ எங்கே இருந்த, எங்கே வந்த, எங்கே போன, உன்னுடைய வரலாறு என்ன? நீ என்னமோ என்னமோ நீ தான் இப்போ இந்த நாட்டவே காப்பாற்ற போகிற மாதிரி பேசுகிற. அதனால் கொஞ்சம் பார்த்து பேசு, நிதானமாக பேசு. நாங்கள்லாம் பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோ, வேஷ்டியை கழட்டிட்டு ஓடிடணும் நீலாம். நாங்கள்லாம் கட்சி கட்டுப்பட்டு, எங்கள் பொதுச்செயலாளர் கட்டுப்பட்டு நாங்கள் பேசாமல் உட்காந்துருக்குறோம். எங்கள் கடைக்கோடி தொண்டை எனக்கு பதில் சொல்கிறதுக்கு அண்ணாமலை பேசுறது பாருங்க, சகிக்க முடியலங்க. லேகி விற்கிற மாதிரி விற்கிறான். ஐயா ஐயா இது நடந்துச்சு ஐயா, இது போச்சு ஐயா, இந்த லேகி நீங்கள் சாப்பிடுங்க ஐயா, காலையில் உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில் வாங்க ஐயா, மாலையில் சரியா இல்லைன்னா காலையில் வாங்க ஐயா, வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா, உடனே வாங்கய்யா, இல்லைன்னா லேகியம் தீர்ந்து போயிருங்கய்யா. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலைன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்கய்யா. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகியத்தை விற்கலைன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்க ஐயா. இந்த லேகியம் ஐயா இது வந்துங்கய்யா நீங்கள் வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா. ஐயா இதை நீங்கள் யாரையும் நம்ப தேவையில்லைங்க, நீங்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க, செத்தா என்னை வந்து பார்க்காதீங்க, உயிரோடு இருந்தால் என்னை வந்து பாருங்கய்யா. இதை போடுங்க, நீங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல.
எதுக்கு துணிஞ்சுதாங்க இருக்காராங்க? என்னங்க ஒரு அக்கு ஒரு அளவு வேணாமா? ஏங்க 52 வருஷம் இந்த இயக்கம், புரட்சி தலைவர் கண்ட இயக்கம், அம்மா கண்ட இயக்கம், ரத்தத்தை வேர்வையாக சிந்தி தன்னை அர்ப்பணித்து இந்த இயக்கத்தை வளர்த்து, தமிழ் மொழியை வளர்த்து, தமிழ் இனத்தை வளர்த்து, எதுவுமே தெரியாமல் காலையில் எந்திரிச்சு வந்து ஒன்றுமே இல்லைங்க, பூஜ்ஜியம். இப்போ ஒரு 50 பேரை சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்களில் போட்டுக்கிட்டா நீங்கள் தலைவர் ஆகிறீங்களா? எந்த தேர்தல் நீ ஜெயிச்சிருக்க? நான் சொல்கிறேன், நான் சாமானிய தொண்டேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கால், அம்மாவின் செல்வாக்கால், புரட்சித் தலைவர் செல்வாக்கால், எடப்பாடியார் செல்வாக்கால் 3 தேர்தல் நின்றுருக்கேன், 3 தேர்தல் ரெட்டை நின்றுருக்கேன், 3 தேர்தல் ஜெயிச்சிருக்கிறேன். அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். சட்டமன்றத்தில் 10 ஆண்டு அமைச்சராக பதவி பிரமாணம் எடுத்து அந்த பணியாற்றி இருக்கிற அனுபவத்தில் சொல்கிறேன். நீ இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கலை, அதுக்குள்ளே பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற. மோடி கொஞ்சம் எச்சரிக்கை அண்ணாமலைகிட்ட இருக்கிறது நல்லது. இல்லாட்டினா அது என்ன விவரம் நடக்கும்னு தெரியாது.
அதிமுக கடையை விரிச்சு வச்சிருக்குது, ஆனால் ஒருத்தர் கூட போனி ஆகாமல் இருக்குன்னா அதே ஓபிஎஸ்.
அதாவது விரக்தியில் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம். சில நேரங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கலாம், சில நேரத்தில் மூளை கூட குழம்பி போயிடலாம். அதான் நம்ம அதை பரிசோதனை பண்ணணும். ஏன்னா நடவடிக்கைக்கு உள்ளாயிட்டாரு திடீர்னு. நேற்று வரைக்கும் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்த ஒரு பாவம், இப்போ திடீர்னு அவரை கொண்டு போய் கட்சியில் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அடிப்படை உறுப்பினரே இல்லாமல் நீக்கிட்டாங்க, கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. அப்போ அவருக்கு அதிர்ச்சி வருமா வராதா? திடீர்னு என்னடா நம்ம வந்து இருந்த இடமும் போயிடுச்சு, நீ வர வேண்டிய இடமும் போயிடுச்சு அப்படின்னு நிராயுத பாணியாக இருக்கிற போது கொஞ்சம் கூட குறைச்சி தான் பேசுவாங்க. அது கொஞ்சம் நம்ம பார்க்குறதுக்கு மூளை குழம்புன மாதிரி தெரியும். அது பரிசோதனை பண்ணால் நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடும். இந்த தேர்தலில் எல்லா இதுக்கும் ஒரு தீர்வு வந்துடும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.